அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இப்போ பார்க்கக்கூடியது என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகருக்கு எந்த கிரகம் பொருளாதாரத்தை சப்போர்ட் பண்ணும், எ- எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம், எந்த அதிர்ஷ்ட ரத்தினம், எந்த க ரத்தினக்கல் போடலாம்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்கும். அவங்கவுங்க ஜாதகப்படி இப்போ பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி, ராகு, கேது இந்த ஒன்பது பேத்துல யாரு ரெண்டு நாலு ஆறு பத்தாம் வீட்டை தொடர்பு கொள்றாங்களோ அந்த கிரகத்தின் ரத்தின கல்லை அணியலாம். அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வந்து ரெண்டு நாலு ஆறு பத்தை தொடர்பு கொள்ளுது. அப்ப நான் வந்து பவளம் போடலாம். அதிர்ஷ்ட ரத்தினம்னு சொல்றது, ரத்தினக்கல்னு சொல்றது பவளம் போடலாம். ஆஹ் முருகன் வழிபாடு பண்றது பொருளாதாரத்துக்கு தொழிலுக்கு மேன்மையை கொடுக்கும். இந்த மாதிரி இப்போ புதன் சப்போர்ட்டா இருக்குன்னா மரக மரகத பச்சை அணியலாம். மரகத பச்சை அணியும் போது தொழிலுக்கு மேன்மை கிடைக்கும். பெருமாள் வழிபாடு பண்றது சிறப்பை கொடுக்கும். அதே சூரிய பகவான் வந்து ரெண்டு நாலு ஆறு பத்தை இது பண்ணும் அஹ் தொடர்பு கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மாணிக்கம் ரத்தினம் அணிவது பொருளாதாரத்துக்கு சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி அவங்கவுங்க ஜாதகப்படி எந்த கிரகம் தொழிலுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அந்த கிரகத்தின் ஆஹ், நவரத்தினமும் தெய்வத்தை வழிபாடு பண்றது தொழிலில் மேன்மை கிடைக்கும். நன்றி, வணக்கம்.